பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
காட்டு புலியை வீட்டில் வச்சாலும் கறியும் சோறும் கலந்து வச்சாலும் மாறாதையா மாறாது, மனமும் குணமும் மாறாது.
நச்சு விலங்குகளின் இரட்டை ரகசியம். நாம் பல சமயம் நச்சு விலங்கு என்றால் பாம்புகள், விசப்பூச்சிகள் அல்லது சில தவளைகள் போன்றவற்றையே நினைப்போம். ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியுமா? Venomous விஷம் என்றால் ஒன்று, poisonous நஞ்சு என்றால் மற்றொன்று. இந்த இரண்டு வகை விலங்குகளும் நஞ்சை கொண்டு தங்களை பாதுகாக்கின்றன. ஆனால் அவை நஞ்சை பயன்படுத்தும் முறை முற்றிலும் மாறுபட்டது. Venomous animals விஷம் பெருக்கும் விலங்குகள். விஷம் பெருக்கும் விலங்குகள் venomous நச்சை கடிக்க அல்லது தூண்டி மற்ற உயிரினத்துக்குள் செலுத்தும் திறன் கொண்டவை. இவை பொதுவாக வேட்டையாடும் போது அல்லது தங்களை பாதுகாக்கும் போது நச்சை பயன்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டு, பாம்புகள் பல்லி போன்ற சிறு உயிரினங்களை கடித்து நச்சை செலுத்தி கொல்கின்றன. வௌவால்களில் சில இரத்தத்தை உறிஞ்சி நச்சை ஊட்டுகின்றன. சில பல்லிகள், சில பல்லி மீன்கள், Lionfish, வண்டுகள் மற்றும் சில விண்கலம் போல் பறக்கும் பூச்சிகள் கூட இந்த வகையைச் சேர்ந்திருக்கின்றன. இவற்றின் உடலில் நச்சுப்பைகள் மற்றும் நச்சு கடிவாளங்கள் போன்ற அமைப்புகள் இருக்கும். Poisonous அனிமல் நச்சு பெருக்கும் விலங்குகள். Poisonous விலங்குகள் நச்சை உட்கொள்ளும் போது அல்லது தொடும்போதுதான் பாதிப்பு ஏற்படுத்தும். இவைகளின் நச்சு நேரடியாக கடி மூலம் நமக்கு வந்து சேராது. நாம் அவற்றை தொடுவதால் அல்லது சாப்பிடுவதால் மட்டுமே நமக்கு ஆபத்து நேரக்கூடும். எடுத்துக்காட்டாக சில தவளைகள், குறிப்பாக பாய்சன் டார்ட் தவளைகள் தோலிலேயே நஞ்சு உள்ளது. சில பறவைகள், பிட்டோஹாய் எனும் பறவை அதன் இறகுகளை தொட்டாலே நஞ்சு ஏற்படும். சில பூச்சிகள் மற்றும் சில வகை விலங்குகள் தன்னிச்சையாக நச்சை பரப்பக்கூடியவை. சுருக்கமாக வித்தியாசம், venomous கடித்து அல்லது ஊசி போல நச்சை செலுத்துகின்றன. எக்ஸாம்பிள் பாம்பு. Poisonous நாம் தொடும்போது அல்லது சாப்பிடும்போது தான் நஞ்சை ஊட்டுகின்றன. Example poison dart frog.
ஏன் இது முக்கியம்? இந்த வேறுபாட்டை அறிந்தால் நாம் விலங்குகளை சரியான முறையில் புரிந்து கொள்ளலாம். எல்லா பாம்புகளும் ஆபத்தானவை அல்ல. அதேபோல் சில வண்ணமயமான தவளைகள் தொட்டாலே ஆபத்தானவையாக இருக்கலாம். இயற்கையின் இந்த வியப்புகளும் பாதுகாப்பும் நமக்கு பல பாடங்களை சொல்லுகின்றன. அறிவுடன் நாம் இயற்கையோடு வாழ்வோம். நிறைவாக, நச்சு என்பது ஒரு படைக்கலம். ஆனால் அதை பயன்படுத்தும் வழிகள் பல. அவை பறக்கும் பூச்சி முதல் கடும் பாம்பு வரை உயிரினங்களின் இயற்கை தத்துவங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் அமைந்திருக்கின்றன.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.